ஓகே, அடுத்து ட்ரைனேஜ் பேசின் இதை பற்றி பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ட்ரைனேஜ்னா என்ன பார்த்தீங்கன்னா, the flow flow of water through well defined channel is known drainage. சரிங்களா? வெல் டிஃபைன் சேனல்ஸ்னா வந்து வடிகால். எப்படி வந்து ட்ரைனேஜ் சிஸ்டம், மழை பெஞ்சு தண்ணி என்னது அண்டர் கிரவுண்டுக்குள்ள போகுதா, போயிட்டு என்னது ஆற்றுல கலக்குதா, ஆறு எங்க போகுது அங்கே போகுதா, இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட வழிமுறையில வைக்கிறதா வந்து ட்ரைனேஜ் சிஸ்டம் சொல்லுவாங்க. Network of such channels called drainage system சொல்றாங்க. Drain drains the water collected from specific area which is called catchment area. சரிங்களா? அந்த தண்ணி மழை தண்ணியை பிடிக்கிற ஏரியா வந்து கேட்ச்மெண்ட் ஏரியான்னு சொல்லுவாங்க. River drains the water. River வந்து எங்க ஒரு குறிப்பிட்ட ஏரியால வந்து இதாகுதோ அது வந்து கேட்ச்மெண்ட் ஏரியான்னு சொல்லுவாங்க. An area drained by a river and its tributary is called drainage basin சொல்லுவாங்க. சரிங்களா? பிடிச்சி இழுக்கிறதுல ட்ரைன்னா என்ன உங்களுக்கு வந்து பிடிச்சி இழுக்கிறதுன்னு சொல்லுவாங்க, வத்தி போகிறது இந்த மாதிரி சொல்லுவாங்க ஒரு இடத்துல. சரிங்களா? அந்த வந்து ஒரு ரைன் ரிவர்க்குள்ள போகுது அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அந்த ட்ரிபியூட்டரிஸ் அதுல இருந்து கிளை நதிகள் பிரிஞ்சு போகும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு சேனல்ல நதி பிரிஞ்சு போகுது அப்படின்னா அது ட்ரைனேஜ் பேசின் சொல்லுவாங்க. சரிங்களா? சரிங்களா? ஒரு இடத்துல வந்து மழை பெய்யுது அப்படின்னு, ஒரு இடத்துல வந்து தண்ணி வருது அப்படின்னா உங்களுக்கு அந்த ரிவர் வந்து அங்கிருந்து தண்ணியை வந்து ஓஷனுக்கு எடுத்து செல்லும். சரிங்களா? ஸோ அதுதான் வந்து கேட்ச்மெண்ட் ஏரியான்னு சொல்றாங்க. What you mean by drainage pattern? Drainage பேட்டர்னா என்ன அப்படின்னா geometrical arrangement of streams in region gets determined by. சரிங்களா? ஸ்ட்ரீம்ஸ் அதோட வழிகள். சரிங்களா? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். Slope, rock resistance to weathering and erosion, climate, structural controls of landscape, இதெல்லாம் பொறுத்து தான் அது அமையும் உங்களுக்கு pattern. This kind of geometrical arrangement of the streams known as drainage pattern சொல்லுவாங்க. சரிங்களா? பாருங்க, இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு எல்லாம் வழிகள். சரிங்களா? நீங்க டாப் வியூல பார்த்தா தான் அது தெரியும். நம்ம இந்தியா மேப்ல டாப் வியூல போய் பார்த்தாங்க உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் தெரியும். சரிங்களா? இம்பார்ட்டன்ட் ட்ரைனேஜ் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா, the drainage pattern resembling the branches of a tree, ட்ரீயோட branches மாதிரி இருக்கும், நோன் அஸ் டென்ட்ரிக். சரிங்களா? இங்க பாருங்க, ட்ரீயா யார்லாங் டிரான்ஸ்போங்கிறது அங்க இருக்கக்கூடியது river. Tibet as seen from the space. Space வந்து பார்க்கும்போது இப்படிதான் தெரியும். எக்ஸாம்பிள் பிரம்மபுத்திரா. பிரம்மபுத்திரா ரிவரோட ட்ரைனேஜ் பேட்டர்ன் வந்து டென்ட்ரிக்கா இருக்கும். சரிங்களா? When the river originate from a hill, ஒரு ஹில்ல ஆரிஜினேட் ஆகுது and flow in all direction, எல்லா எல்லா டைரக்ஷன்லையும் வந்து ஃப்ளோ ஆகுது. The drainage pattern is known as radial. சரிங்களா? மலையில உருவாகி எல்லா பக்கமும் வந்து அது விரிஞ்சு போகுது அப்படின்னு சொன்னா அது வந்து ரேடியல் சொல்லுவாங்க. River originating from the Amarnath Amarkantak range இப்படிதான் இருக்கு. When the primary tributaries of rivers flow parallel to each other, uh, secondary tributaries join them right angles is one of release சொல்லுவாங்க. பிரைமரி ரிவர் போகுதா, சரி, இது ஒன்று ஜாயின் ஆகுது பாருங்க.
செகண்டரி ரிவர் ஜாயின் ஆகுது உங்களுக்கு. ஸோ அது வந்து ட்ரெல்லிஸ்ன்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் கங்கா யமுனா, பிரம்மபுத்திராவோட டென்ட்ரிக். சரிங்களா? அமெரிக்கன் ட்ரேஸ்ங்கிறது ரேடியல், ட்ரெல்லிஸ்ங்கிறது கங்கா யமுனாவோடது. அதே when the river discharge their water from all direction, this சரிங்களா? எல்லா டைரக்ஷனும் டிஸ்சார்ஜ் பண்ணுது, வெளியே அமுத்துது. சரிங்களா? Lake or in lake or depression the pattern of of centripetal. சரிங்களா? ஒண்ணுல வந்து ஜாயின் ஆச்சு அப்படின்னா ட்ரெல்லிஸ், டிஸ்சார்ஜ் பண்ணிச்சு அப்படின்னா சென்ட்ரிபிட்டல். ஓகேவா? எடுத்துக்காட்டு லாக்டாக் லேக் இன் மணிப்பூர். சரிங்களா? இந்த லேக்கு அது என்ன இதுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ மேஜர் ட்ரைனேஜ் பேசின் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அப்படின்னா India Indian drainage system is outcome of evolutionary process of three major psycho physiographic unit அந்த nature and characters of precipitation. மழை பெய்யுறது, அப்புறம் மலைகள், இதெல்லாம் பொறுத்து தான் வந்து இந்தியாவோட ட்ரைனேஜ் பேட்டர்ன் இருக்குன்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ பேசின் பாருங்க, Vaigai, Periyar basin, Kaveri basin, Pennar basin, Krishna basin, Godavari basin, Tapi basin, Narmada basin, இந்த மாதிரி எல்லாமே வரும். Classification of drainage system in India. சரிங்களா? டிஸ்சார்ஜ் ஆஃப் வாட்டர் பொறுத்து நம்ம என்ன சொல்லலாம். அப்புறம் size of watershed, origin of nature of characteristic. சரிங்களா? டிஸ்சார்ஜ் ஆஃப் வாட்டர் பொறுத்து அரேபியன் சி ட்ரைனேஜ், அரேபியன் சீல போய் கலக்கிறது. சரிங்களா? இன்னொன்று பார்த்தீங்கன்னா பே ஆஃப் பெங்கால் ட்ரைனேஜ், அங்கே போய் கலக்கிறது. சைஸ் ஆஃப் வாட்டர் ஷெட் பார்த்தீங்கன்னா பேசின்னா வந்து எல்லாமே சேர்றது ஒரு இடம். சரிங்களா? Major river basin, medium river basin, minor river basin பிரிக்கலாம். ஆரிஜினல் நேச்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஹிமாலயன் ரிவர், ஹிமாலயால இருந்து உருவாகிறது, இண்டஸ், கங்கா, பிரம்மபுத்திரா. அதே பெனின்சுலா இந்த சைடு இருக்குது, west flowing river, east flowing ரிவரா பிரிக்கலாம். சரிங்களா? டிஸ்சார்ஜ் ஆஃப் வாட்டர் பார்த்தீங்கன்னா Arabian Sea drainage, Bengal Bay of Bengal drainage பார்த்தீங்கன்னா there are separate from other by Delhi ridge அந்த ஆரவலிஸ் அண்ட் சயாத்ரிஸ், அதனால வந்து பிரிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. அரேபியன் சி ட்ரைனேஜ் பார்த்தீங்கன்னா Arabian Sea drainage of western drainage receive less rainfall தான், ரெயின்ஃபால் லெஸ்ஸாக தான் இருக்கும். It orients approximately thirty twenty three percentage of drainage area of the country. Indian rivers that flow into Arabian Sea are seasonal, non perennial இருக்கும். சரிங்களா? நான் பெரினல் வந்து வற்றாத நீர் சொல்லுவாங்க, பெரினல்னு சொல்லுவாங்க. நான் பெரினல் வந்து வத்தும், அப்பப்போ வத்திட்டு போகும். சரிங்களா? பே ஆஃப் பெங்கால் ட்ரைனேஜ் பார்த்தீங்கன்னா Bay of Bengal drainage ஒரு eastern drainage experience good rainfall இங்க. சரிங்களா? இங்க seventy seven percentage of drainage area வந்து இங்கே தான் நடக்குது. Most of the Himalayan water, ஹிமாலயாலாம் வற்றாத நீ ஜீவநதின்னு சொல்லுவாங்க. Perennial rain drains into Bay of Bengal. இப்போ பெரினல் ரிவர்ஸ்லாம் ட்ரைன்லாம் ரிவர்ஸ்லாம் வந்து எங்க ட்ரைன் ஆகுதுன்னா பே ஆஃப் பெங்கால். புரிஞ்சுங்களா? இப்படிதான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. Rivers of inland drainage basin, endorheic basin சொல்லுவாங்க. When a river does not reach the sea but disappear into sand. சரிங்களா? சீக்கு போகாம மண்ணுக்கடியில போகுது அப்படின்னு சொன்னா such a region is called inland drainage சொல்லுவாங்க. சரிங்களா? Indian inland drainage system are short lived. The few the following few example Ghaggar river, Haryana, which is supposed to be a remnant of probable ancient, uh, ancient Saraswati river, முன்னாடி ஓடிட்டு இருந்தது, get lost in dry sand near Hanumangarh, Rajasthan, அடியில போனது ககா ரிவர். சரிங்களா? The Luni river, Rajasthan, originate near Ajmer, after flowing through the Thar desert, get lost in Rann of Kutch. டெசர்ட்குள்ள போகுது, காணா போயிடுது. சரிங்களா? ஸோ இதுக்கான எக்ஸாம்பிள்.
அடுத்து watershed. It is an area of the land that drains or sheds water into specific water body. சரிங்களா? இது என்ன செய்யுது? வாட்டரை வந்து ஒரு ஒரு வாட்டர் பாடிக்குள்ள செலுத்துது. சரிங்களா? Specific watershed drain rainfall and snow snow melt into streams and rivers. சரிங்க? ஸ்னோ வந்து ஐஸ் கட்டி கரைஞ்சி உங்களுக்கு மெல்ட் ஆகி போகுது. சரிங்களா? இது மேஜர், மீடியம், மைனராக பிரிக்கலாம். மேஜர் ரிவர் பேசின் பார்த்தீங்கன்னா with more than twenty thousand square kilometre of catchment area இருக்குங்க. சரிங்களா? It include drainage basin of such of Ganga, Brahmaputra, Krishna, Tapi, Narmada, Mahi, Penna, Sabarmati. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா medium river basin with catchment area of between two thousand to twenty thousand kilo square kilometre, incorporate river basin such as Kalindi, Periyar, Meghna. சரிங்களா? மைனர் ரிவர் பேசின் பார்த்தீங்கன்னா with catchment area of less than two thousand square kilometre. சரிங்களா? அடுத்து வந்து origin, nature of characteristics. Himalayan river Indus, Ganga, Brahmaputra, peninsula, west flowing, east flowing. Evolution of Himalayan drainage system பார்த்தீங்கன்னா ஜியாலஜிஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா a mighty river called Shivalik called Indo Brahma Brahma அது வந்து என்ன செஞ்சிருக்கு உங்களுக்கு வந்து traverse the entire longitudinal extent Himalaya. அங்கிருந்து நிறைய இடத்துக்கு போயிருக்காங்க. சரிங்களா? அஸ்ஸாம், பஞ்சாப், ஆன்வர்ட் சிந்து வரைக்கும் உள்ள பூந்து போயிருக்கு. அண்ட் ஃபைனல் டிஸ்சார்ஜ் எங்க போய் கலக்குது? Gulf of Sindh near lower பஞ்சாப்ல கலக்குது. Miocene period of five to twenty four million years ஆகும். சரிங்களா? அங்க போய் கலந்துருக்கு. It's opinion that in due course of the time Indo Brahma river dismembered into three main. இது வந்து மூணா பிரியுது உங்களுக்கு. சரிங்களா? அப்படிதான் பிரிஞ்சு தான் உங்களுக்கு வந்திருக்குன்னு சொல்றாங்க. சரிங்களா? இப்படி பிரிஞ்சதுதான் இது. சரி, இது வந்து இதோட தொடக்கம் தான் இது. புரியுதுங்களா? Indus river system. It is one of the largest river basin of the world. It is one the Indus also known as சிந்துன்னு சொல்லுவாங்க. It western most of the Himalayan rivers in India. It originates from glaciers of near Bokachu in the Kailash mountain range. In Tibet, it is known as Singi Kambam. Lion's மவுத்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதோட அடைமொழியும் பார்த்து வச்சுக்கோங்க, அதை வச்சு தான் கேள்வி கேட்பாங்க. It finally discharge into Arabian சீக்குள்ள கலக்குது ஈஸ்ட் ஆஃப் கராச்சியில. கராச்சிங்கிறது பாகிஸ்தான். Little over one third of Indus basin is located in India. இந்தியால தான் ஒன் பை தேர்ட் வந்து இங்க இருக்கு. ஸ்டேட்ஸ் ஆஃப் ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல், பஞ்சாப்ல தான் இருக்கு. இது ரைட் பேங்க் ட்ரிபியூட்டரிஸ் பார்த்தீங்கன்னா இண்டஸோட பார்த்தீங்கன்னா ரைட்ல சேகோட், கில்ஜிட் இதெல்லாம் இருக்கு பாத்தீங்கன்னா. லெஃப்ட் பேங்க் ட்ரிபியூட்டரிஸ் இதெல்லாம் இருக்கு. சரிங்களா? ஜெலம், செனாப், ரவி, பியாஸ், சட்லஸ் இதெல்லாமே. சரிங்களா? சீஃப் கேரக்டர் பார்த்தீங்கன்னா Indus drain largest number of glaciers of Himalayas. சரிங்களா? பனியெல்லாம் உருகி வந்து தான் இங்கே. Indus plain have very gentle slope. சரிங்களா? The water of Indus river system are shared by the India India Pakistan according to Indus Water Treaty. இதுபடி தான் வந்து என்னது இந்தியா பாகிஸ்தான் அதுல இருந்து தண்ணியை வந்து பகிர்ந்துருக்குது between two countries of nineteen September nineteen சிக்ஸ்டில. சரிங்களா? அடுத்து Ganga river system. The Ganga river system is the largest in India. It rises Gangotri கிளேசியர்ல உருவாகுது near Gaumukh in the Uttarkashi district of Uttaranchal. It is known as பாகிரதின்னு சொல்லுவாங்க. At Devprayag the Bhagirathi meets Alaknandala போகுது. Here after it known as கங்காவா மாறுது. சரிங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா river final discharge into Bay of Bengal போய் கலக்குது நியர் சாகர்லேண்ட்ல. இம்பார்ட்டன்ட் லெஃப்ட் பேங்க் ட்ரிபியூட்டரிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னது? Ganga, Ramganga, Gomti, Ghaghara, Gandak, Kosi, Mahanadi. Important right bank tributaries பார்த்தீங்கன்னா கங்கா, சன், யமுனா. சரிங்களா? This river is having number of, அடுத்து பார்த்தீங்கன்னா கங்கா தான். இதுல பார்த்தீங்கன்னா number of perennial non perennial rivers இதுல இருக்கு. சரிங்களா? ஹிமாலயால இருந்து வர்றது. சரிங்களா? It accounts twenty six percentage of geography area of the country. Ten states states வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க இதோட. பிரம்மபுத்திரா ரிவர் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா Brahmaputra has origin of Chenmoon glacier of the Kailash range near Manasarovar லேக்ல இருந்து இதாகுது. It flows eastward parallel to Himalaya forward ஆகுது. Most of the course of Brahmaputra வந்து எங்க இருக்கு? திபெட், டசாங்போ அது வந்து இதாகுது உங்களுக்கு. சரிங்களா? Dibang joined as Dihang joined as Dibang, Lohit, Kanula and many other tributaries and finally form the Brahmaputra in Assam. அதாவது ஃபார்ம் ஆகுது கடைசியா போய். Majuli is river island, Brahmaputra ரிவர்ல இருக்கு, Assam, and is two thousand sixty became the first island to made it district in India. சரிங்களா? ஐலாண்ட் வந்து டிஸ்ட்ரிக்டா மாறுது மஜுலி. ஸோ கேரக்டரிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா ரிவர் பிரம்மபுத்திரா பார்த்தீங்கன்னா river Brahmaputra little longer than river இண்டஸோட கொஞ்சம் பெருசா இருக்கும். It form spectacular Grand Canyon. Canyon அந்த பள்ளத்தாக்கு. சரிங்களா? லைக் திபெட் மாதிரி இங்க பெருசா இருக்கு. ரிவர் நியர்லி சிக்ஸ்டீன் கிலோமீட்டர் வைடா இருக்கும் Dibru and forms many island forms பண்ணுது. சரிங்களா? இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா அது ஒன்று வந்து மஜுலின்னு சொல்றாங்க. Brahmaputra is well known floods, channeling shifting, bank erosion. This is due to the fact that most of the tributaries are large and bring large quantity of sediments owing to heavy rainfall in its catchment area. சரிங்களா? ஹெவி rainfall catchment area கொண்டு வந்துரும். இதுல மேஜர் லெஃப்ட் பேங்க் ட்ரிபியூட்டரி தான் திபுங், தன்சாரி, கலாங். மேஜர் ரைட் பேங்க்னா சுபன்சிரி, காமங், மனாஸ், சந்தோஷ். சரிங்களா? சந்தோஷ். அடுத்து பார்த்தீங்கன்னா evolution of peninsular drainage system எப்படி உருவாச்சு அப்படின்னு சொன்னா த்ரீ மேஜர் ஜியாலஜிக்கல் ஈவெண்ட் நடந்துச்சு பாஸ்ட்ல. சரிங்களா? அதனால தான் பெனின்சுலர் இந்தியா வந்து உருவாச்சு. ஒன்று subsidence of western flank of peninsula leading to submergence of below sea loot sea during the early tertiary period. Tertiary period என்னது? சப் சப்சிடன்ஸ்னா உள்ள போறது. சரிங்களா? உள்ள போயிடுச்சு. அப்ஹேல் ஆஃப் ஹிமாலயாஸ், மேல வந்து ஹிமாலயா வருது நார்த்தன் ஃபிளாங்க்ல. சரிங்களா? இப்போ எப்படி வந்து தண்ணிக்குள்ள ஒரு கட்டையை போட்டோம் அப்படின்னா மிதக்கும்ல, ஒரு சைடு போட்டா இன்னொரு சைடு எந்திரிக்கும்ல, அந்த மாதிரி தான் இது நடக்கும். சரிங்களா? டெக்டானிக் அதுல ஜியாகிரபில இருக்கும். Northern flank peninsula block subject to subsidence and consequent of faulting வந்து ஃபால்டிங்னா பிளவு பிளவு. சரிங்களா? Slight tilting of peninsular block from the north west and southern டிஸ்ட்ரிக்ட்ல வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஸ்லைட்டா டில்ட் ஆகிறதுனால இது உருவாச்சுன்னு சொல்றாங்க. ஸோ பெனின்சுலர் ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்து east flowing river, west flowing river பிரிக்கலாம். வெஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர் பார்த்தீங்கன்னா தே ஃபார்ம் எஸ்டுவரி. சரிங்களா? எஸ்டுவரினா இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? தண்ணி போறது. நர்மதா தப்பி. ஈஸ்ட் ஃப்ளோயிங் பார்த்தீங்கன்னா டெல்டா. டெல்டாங்கிறது என்னது? இந்த முகப்புல இருக்க வாயின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? தண்ணிக்கு இருக்க கொஞ்சம் நிலப்பரப்பு. கங்கா, கிருஷ்ணா, காவேரி.
Small rivers towards the west பார்த்தீங்கன்னா several of the small rivers important to production of hydroelectricity இது ஆகுது. குஜராத்ல பார்த்தீங்கன்னா சதுர்னி, பத்ரா, தாதர், சபர்மதி, மாஹி. மகாராஷ்டிரா பார்த்தீங்கன்னா வைத்னா, த கலண்டி, பேட்டி, சரவதி. கோவால போய் மண்டோவி, ஜுவாரி. கேரளா பார்த்தீங்கன்னா பெரியார், பாரதபுலா, the Pamba river. Small river flowing towards east பார்த்தீங்கன்னா there are small rivers which join the Bay of Bengal join ஆகுது. The following are some of the rivers which are important for the Norway. பாருங்க இதெல்லாம் ஸ்வர்ணேரா, பித்தன்னி, பிராம்னி, வம்சதர்ணி, பென்னா, பாலர், வைகை. சரிங்களா? இதெல்லாமே ஹிமாலயன் ரிவருக்கும் பெனின்சுலாருக்கும் என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா origin where Himalaya mountains are covered with glacier, கிளேசியர்லேருந்து வருது. இங்க ஆரிஜின் பார்த்தீங்கன்னா பெனின்சுலர் பிளேட்டோ சென்ட்ரல் ஹைலேண்ட்ல வந்து வருது. Perennial receive water from glacier and rainfall. சரிங்களா? சீசன்ல டிபெண்ட் ஆன் மன்சூன் மட்டும் இது வந்து இது மாதிரி இருக்கும். They very large in size Himalayan இது வந்து ஸ்மால் பேசினா இருக்கும். These flow through steep sided V shaped valley, மலையிலேருந்து தானே வருது அந்த மாதிரி. These flow comparatively shallow வேலையில தான் இருக்கும். These river flow across the young folded mountains are still youthful ஸ்டேஜ்ல இருக்கும். These river have been flowing in the in one of the oldest plateaus have most reached uh, base level erosion இருக்கும். When these rivers enter the plain, plain enter ஆகும்போது there is a sudden reduction இருக்கும். Speed of the flow கம்மியாகும். Under these circumstances, these rivers from meanders are shift beds shift பண்ணிடும். Hard rock surfaces, non-alluvial characters, plateau permits the scope of the formation of meanders. Meandersனா வந்து ரிவரோட ஒவ்வொரு டைப் இருக்கும். ஆக்ஸ்போ லேக் படிச்சிருக்கீங்களா? மியண்டர்ஸ் ஆரம்பிக்கும் போது ஒரு ரிவர் ஆரம்பிக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் யங் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க, ஆக்ஸ்போ லேக்னு சொல்லுவாங்க. அது பின்னாடி நான் சொல்றேன். சரிங்களா? These river make only delta form ஆகும். இங்க வந்து டெல்டாவும் எஸ்டோரியும் ஃபார்ம் ஆகும். ரிவர் பேங்க் சிட்டி அது ஹேண்ட் ரிட்டன் பார்த்தீங்களா? கொஞ்சம் கஜாஜன் இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. டெலிகிராம்ல அனுப்பிச்சு விட்ருக்கேன் ஹேண்ட் ரிட்டன். சரிங்களா? செக் பண்ணிக்கங்க. உங்களுக்கு ப்ராப்பராக அந்த கட்டம் போட்ட மாதிரி வேணும்னு சொன்னால் நம்ம அந்த இது அனுப்பிச்சு விட்றேன். பாலிட்டிக்கும் ஹிஸ்ட்ரிக்கும் அனுப்பிச்சிருந்தேன்ல, அது அனுப்பிச்சு விட்றேன். இதுக்கு எக்கனாமிக்கும் இதுக்கும் சேர்த்து அனுப்பிச்சு விட்றேன். ஹேண்ட் ரிட்டன்னா இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். நான் படிச்சுட்டு படிச்சாதான் அது வந்து புரியுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்து அக்ரிகல்ச்சர். அக்ரிகல்ச்சர் பார்த்தீங்கன்னா primary activities include all those connected with extraction and production of natural resources. Natural resources production பண்ணலாம் பிரைமரின்னு சொல்லுவாங்க. Agriculture, fishing, gathering good examples primary activity. Secondary பார்த்தீங்கன்னா concern with processing of the resources. இந்த ரிசோர்சஸ் வந்துச்சுல அது திருப்பி மேம்படுத்துறது வந்து செகண்டரின்னு சொல்லுவாங்க. Manufacturing of steel, baking of bread and weaving of cloth are example of this activity. சரிங்களா? Tertiary activity provide support to the primary and secondary sector through services மூலியமா இருக்குது. Transport, trade, banking, insurance and advertising example of tertiary activities இருக்கு. சரிங்களா? First agriculture is primary activity. It includes growing of crops, vegetables இதெல்லாம் இருக்கு. Fifty percentage of personal persons வந்து அக்ரிகல்ச்சர் தான் என்கேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. Two third of India population still depend on agriculture தான் டிபெண்ட் பண்ணிட்டு இருக்கு. Land on which the crops are is grown as arable லேண்ட்னு சொல்லுவாங்க. சரிங்களா?
அடுத்து கல்ச்சர். அக்ரிகல்ச்சர் பார்த்தீங்க அப்படின்னா அக்ரினா கல்ச்சர், கல்ச்சர்னா கல்டிவேட் பண்றது, அக்ரிகல்ச்சர்னா அக்ரிகல்ச்சர், செரினா செரிகல்ச்சர், பிசினா பிசிகல்ச்சர், விட்டினா விட்டிகல்ச்சர், ஹார்டினா ஹார்டிகல்ச்சர். அது என்னன்னு பார்க்கலாம். அக்ரிகல்ச்சர்னா science of art and culture of soil, raising crop, rearing livestock. ஆடு மாடு மேய்க்கிறதும் அக்ரிகல்ச்சர் சார்ந்தது தான். சரிங்களா? செரிகல்ச்சர் அப்படின்னா சில்கை வந்து வேறு பண்ணது, commercial level of production of silk. சரிங்களா? பிசிகல்ச்சர் அப்படின்னா control breeding and rearing of fish. சரிங்களா? டேங்க் மூலியமா பாண்ட் மூலியமா வந்து இது பண்ணது பிசிகல்ச்சர் சொல்லுவாங்க. விட்டிகல்ச்சர்னா கிரேப்ஸை வந்து இது பண்றது, கல்டிவேட் பண்றது. ஹார்டிகல்ச்சர்னா growing vegetable, flowers, fruits and commercial யூஸ்க்கு யூஸ் பண்றது. அடுத்து apiculture, raising of bees commercial பர்பஸ்க்காக. அது aquaculture, rearing of aquatic animals, plant for food இது பண்றது. ஃப்ளோரிகல்ச்சர் அப்படின்னா கல்டிவேஷன் ஆஃப் ஃப்ளவர்ஸ் பண்றது. மேரிகல்ச்சர்னா rearing of fish, other marine food இது பண்றது. சில்விகல்ச்சர்னா கல்டிவேஷன் ஆஃப் ட்ரீஸ் பண்றது. சரிங்களா? டைப்ஸ் ஆஃப் ஃபார்மிங் பார்த்தீங்கன்னா சப்சிஸ்டன்ஸ் ஃபார்மிங், கமர்ஷியல் ஃபார்மிங் ரெண்டு வகைப்படும். Traditionally low level of technology subsistence ஃபார்மிங்னா வந்து ஆரம்ப காலத்தில் நடந்தது, ஹவுஸ் ஹோல்ட் லேபர் பண்ணி யூஸ் பண்ணியிருப்பாங்க, ஸ்மால் அவுட்புட் தான் இருக்கும். கமர்ஷியல் ஃபார்மிங்னா வந்து நிறைய பெரிய ஏரியால உங்களுக்கு பெரிய ஏரியால உங்களுக்கு வந்து என்னது நிறைய கேபிட்டல் யூஸ் பண்ணி பண்றது வந்து உங்களுக்கு உங்களுக்கு என்னது கமர்ஷியல் இது நடக்கும், உங்களுக்கு ஃபார்மிங் நடக்கும். சரிங்களா? அதுல வந்து சப்சிஸ்டன்ஸ் ஃபார்மிங்ல என்னது intensive subsistence farming, primitive subsistence farming இருக்கும். இன்டென்சிவ் பார்த்தீங்கன்னா dominate by wet paddy cultivation இருக்கும். அதே மாதிரி டாமினேட் பை கிராப்ஸ் அதுதான் பேடி இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? பிரிமிட்டிவ்னா ஆதி காலத்துல சின்னதாக வச்சு பண்ணிட்டு இருப்பாங்க. கமர்ஷியல் பார்த்தீங்கன்னா மிக்சடு ஃபார்மிங் இருக்கும், பிளான்டேஷன் அக்ரிகல்ச்சர் இருக்கும், எக்ஸ்டென்சிவ் கமர்ஷியல் கிரெயின் ஃபார்மிங் இருக்கும், மெடிடரேனியன் அக்ரிகல்ச்சர், டை டைரி ஃபார்மிங் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? பால் பால் சார்ந்த விஷயம் எல்லாமே. சரிங்களா? இன்டென்சிவ் சப்சிஸ்டன்ஸ் ஃபார்மிங் பார்த்தீங்கன்னா dominate by wet paddy cultivation, இந்த நாற்று நடுறது. சரிங்களா? This type of agriculture is characterised by dominance of rice crop. சரிங்களா? Land holdings are very small due to high density of the population. சரிங்களா? கொஞ்சம் பேர் தான் வந்து லேண்ட் வச்சிருப்பாங்க, ஏக்கரா ஏக்கரா தான் வச்சிருப்பாங்க, பல்லாயிரக்கணக்கான ஏக்கரெல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. Farm yard manure is used to maintain the fertility of soil. Farm yard மெனூர்னா அப்படின்னா சாணங்கள், சாணம் இருக்குல்ல, ஆடு சாணம் அதெல்லாம் மாட்டு சாணம் எல்லாத்தையும் வச்சு இது பண்ணுவாங்க. டாமினேட் பை கிராப்ஸ் அதுதான் பேடி, பேடி தவிர கிராப்ஸ் வந்து அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? So wheat, soybean are grown in northern China, Manchuria, northern Korea இங்கெல்லாம் பரவும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா wheat is grown western part of Indo Gangetic பிளான்ல வந்து பண்ணப்படும். அதே மில்லட்ஸ் வந்து எங்கெல்லாம் வெஸ்டர்ன் சதர்ன் இந்தியாவில் பண்ணப்படும். சரிங்களா? பிரிமிட்டிவ்னா உங்களுக்கு ஆதி காலத்துல. Primitive subsistence agriculture is widely practised by many tribes of tropics, especially Africa. Tribes தான் வந்து இது பண்ணுவாங்க. வெஜிடேஷன் யூஸ்வலி கிளியர் ஃபயர். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து இது பண்ணுவாங்க, இப்போ என்ன செய்வாங்க, காட்டை அழிக்கிறதுக்கு பற்ற வச்சிருவாங்க. பற்ற வச்சு காட்டை அழிச்சு அதுல என்ன செய்வாங்க, ஆஷஸ் ஆஷஸ் வந்து ஃபெர்டிலிட்டிக்காக யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ஷிஃப்டிங் கல்டிவேஷன், அதுக்கப்புறம் ஸ்லாஷ் அண்ட் பர்ன் கல்டிவேஷன். கொஞ்சம் கல்டிவேட் பண்ணிட்டாங்க, எல்லாமே எடுத்துட்டாங்க, அப்புறம் மிச்சம் இருக்குல்ல புண்ணாக்கு அதெல்லாம் இருக்கும்ல, அதில் வந்து திருப்பி எரிச்சு விட்டுருவாங்க. இந்த மாதிரி வந்து ஸ்லாஷ் அண்ட் பர்ன் சொல்லுவாங்க. The cultivate patches are very small and cultivation is done with primitive tools like stick and hoes வச்சு தான் பண்ணுவாங்க. After some three to five years the soil loses fertility, fertility lose ஆயிரும். And other farmer shift another part and clears other patches forest and cultivation. சரிங்களா? பேச்சஸ் தான் பண்ணுவாங்க.
So nomadic herding. Nomadic herding பார்த்தீங்கன்னா நொமாடிக் பாஸ்டரலிசம் சொல்லுவாங்க. Is practice that entails moving from one place to another with cattle in search of pasture. சரிங்களா? இங்க ஆடு மாடை மேய்ச்சிட்டு ஒவ்வொரு இடத்துக்கா போவாங்க. எந்த இடத்துல வந்து ஆடு மாடு கரெக்டாக இருக்கோ அங்கே வந்து இது பண்ணுவாங்க. Pastoral nomads sell their animals to get products and that they don't produce. They also depend on animals for food. சரிங்களா? அது கிடைக்கல அப்படின்னா அனிமலை வந்து ஃபுட்டாக எடுத்துக்குவாங்க. Herders often specialize in particular type of livestock வந்து இது பண்ணுவாங்க. Shepherd for instance herd tend to flock of sheep. Goatherd tend to goat. Go goatherd தான் கோட்டை இது பண்ணுவாங்க. ஸ்வைன் ஹர்ட் வந்து பிக் ஹாக் இது பண்ணுவாங்க. சரிங்களா? ஒவ்வொரு ஓட்டுக்கும் ஒவ்வொருத்தவங்க பேர் இருக்கு. Each nomadic community occupies well identified territory as a matter of tradition. சரிங்களா? அவங்களுக்கு உண்டான விஷயம் பண்ணுவாங்க. ட்ராபிக்கல் ஆஃப்ரிக்கால பார்த்தீங்கன்னா cattle are the most important life ஸ்டாக்காக இருக்கும். இந்த சஹாரா ஏசியாட்டிக் டெசர்ட்ல ஷீப்பு, கோட்ஸ், கேமல்லாம் இது பண்ணுவாங்க. இன் மவுண்டனஸ் ஏரியா திபெத் அண்ட் ஆண்டஸ்ல பார்த்தீங்கன்னா யாக்கு, லெலமாஸ் ஆர் ரேரட் பண்ணுவாங்க. இந்த ஆர்டிக் அண்ட் சபார்டிக் ரீஜன் பார்த்தீங்கன்னா reindeer are the most important அனிமலாக கருதப்படும். சரிங்களா? அது பிளான்டேஷன் அக்ரிகல்ச்சர் பார்த்தீங்கன்னா plantation agriculture was introduced by the European இந்த காலனைஸ் ஸ்டூடெண்ட் ட்ராபிக்ல வாழ்றவங்க பிளான்டேஷன் இது பண்ணுவாங்க. சரிங்களா? Some of the important plantation crop பார்த்தீங்கன்னா tea, coffee, cocoa, rubber, cotton oil எல்லாம் பண்ணுவாங்க. கேரக்டரிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா these are the large estates and plantation பண்ணுவாங்க. Require large capital capital investment கிடைக்கும். மேனேஜர் அண்ட் டெக்னிக்கல் சப்போர்ட் கிடைக்கும் இங்கே. It has single crop specialisation இருக்கும். Cheap and labour good system வந்து இங்கே கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? எஸ்டேட்ஸ்ல வந்து ஆளை கூட்டிட்டு வந்து பிளான்டேஷன் பண்ணுவாங்க. இப்போ கூடி ஏதோ எஸ்டேட்டை காலி பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா? மாஞ்சோலைன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அது பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து வந்து extensive commercial grain farming. Commercial grain cultivation பார்த்தீங்கன்னா practice இந்த interior part of semi arid லேண்ட்ல நடக்கும். வீட் வந்து பிரின்சிபல் கிராப்பாக இருக்கும். அதர் கிராப்ஸ் வந்து கார்ன், பார்லி, ஓட்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த size of farm is very லார்ஜாக இருக்கு. Therefore entire operation cultivation from plucking and harvesting mechanise mechanise வச்சு இது பண்ணுவாங்க. அது commercial mixed farming. Mixed farming characterised by high capital இருக்கும். எக்ஸ்பெண்டிச்சர் ஆன் ஃபார்ம் மெஷினரி இருக்கும். Building, extensive use of chemical fertiliser அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. கிரீன் மேனர் யூஸ் பண்ணுவாங்க. Also the skill and expertise வந்து இருப்பாங்க. Mixed farms are moderate in size, கொஞ்சமாக தான் இது பண்ணிக்குவாங்க. கிராப் அசல் வீட்டு, பார்லி, ஓட்ஸ் தான் பண்ணுவாங்க. Fodder crops important for compound mixed farming. சரிங்களா? ஃபாடர் கிராப்ஸ்னா வந்து கீழே ஒரு கிராப் வைப்பாங்க. கிராப் ரொட்டேஷன் பண்ணுவாங்க. இன்டர் கிராப் பிளேயர் இருப்பாங்க. ஒன்றுக்கு பதிலாக இன்னொன்று ரொட்டேஷன் பண்ணிட்டே இருப்பாங்க. சரிங்களா? தொடர்ச்சியாக ஒரே கிராப் எடுத்து பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. அது மெடிடரேனியன் அக்ரிகல்ச்சர் பார்த்தீங்கன்னா it is highly specialised commercial agriculture இருக்கும். This region வந்து சிட்ரஸ் ஃப்ரூட்டுக்கு அதிகமாக இதாக இருக்கும். Viticulture is specialised Mediterranean region. Inferior grapes பார்த்தீங்கன்னா ட்ரை ரெசின்ஸ் கரண்ட்லாம் இது பண்ணுவாங்க. அட்வான்டேஜ் ஆஃப் மெடிடரேனியன் கல்ச்சர் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் பார்த்தீங்கன்னா வேல்யூபிள் கிராப்ஸ், ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் வின்டர்ஸ்ல இது பண்ணுவாங்க, க்ரௌன் பண்ணுவாங்க. அதே மாதிரி யூரோப்ல வந்து இதாகும். ஏன்னா வைன்ல வந்து குளிர்காலத்துல தான் குடிப்பானுங்க அவங்க. அதுக்காக வின்டர்ல தான் இதெல்லாம் பண்ணுவாங்க.
அது dairy farming. Dairy is the most advanced efficient type of rearing milch animals. சரிங்களா? பால் சார்ந்த விஷயங்கள். கேபிட்டல் இன்டென்சிவாக இருக்கும், அதிகமான கேபிட்டல் போட வேண்டியதாக இருக்கும். அனிமல் ஷெட்ஸ், ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் போட வேண்டியதாக இருக்கும். காஸ்ட் ஆஃப் டைரி ஃபார்மிங்கும் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஸ்பெஷல் எம்பசிஸ் கேட்டில் ப்ரீடிங் அதிகமாக பண்ணுவாங்க. ஹெல்த் கேர், வெட்டினரி சர்வீசஸ் பண்ணுவாங்க. It practice mainly near அர்பனும் industrial centre தான் இது பண்ணுவாங்க. அது development of transportation, refrigeration, pasteurisation தான் இது பண்ணுவாங்க. There are three main regions of commercial dairy farming இருக்கும். The largest north western Europe, second Canada, third belt வந்து southern eastern Australia, New Zealand, டாஸ்மானியால இருக்கும். அது cooperative farming. Group of farmers of cooperative. Cooperative farming என்னது? எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபார்மிங் பண்ணுவாங்க. சரிங்களா? Resource voluntarily for more efficient profitable manner. சரிங்களா? தனித்தனியா வந்து ஒருத்தவங்கள்ட்டயே வந்து பேரம் பேசிட்டு இருக்க முடியாது, கம்மி தான். இப்போ ஃபார்மர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல பேரம் பேசி வச்சிருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, பிரைவேட்காரங்க அவங்கள்ட்ட இருந்து பேரம் பேசி வாங்கி போவாங்க. அதான் கோஆபரேட்டிவ் ஃபார்மிங் சொல்லுவாங்க. Cooperative society help farmers to procure all important input for farming, sell the products and most favourable terms. சரிங்களா? இங்க எங்கெல்லாம் இருக்கு? யூரோப் கண்ட்ரிஸ், டென்மார்க் இங்கெல்லாம் இருக்கு. கலெக்டிவ் ஃபார்மிங்னா group of farmers pool their land, domestic animals எல்லாமே சேர்த்து வச்சு அவங்க வந்து இது பண்ணுவாங்க. Only only members own requirements. Early target set பண்ணுவாங்க. அதை கவர்மெண்ட்டும் என்ன செய்வாங்க, அதுக்கு ப்ரொடியூஸ் பண்றதுக்கு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க ப்ரைஸஸ் எல்லாமே. Collective farming was introduce as well Soviet யூனியன்லாம் இது வந்து என்ன செஞ்சாங்க, இது பண்ணியிருக்காங்க. அது மார்க்கெட் கார்டனிங். சரிங்களா? இந்த market gardening relatively small scale production இது பண்ணுவாங்க. வெஜிடபிள், ஃப்ளவர், கேஷ் கிராப்ஸ் இதெல்லாம் வந்து இது பண்ணுவாங்க. Modern day type of agriculture இப்படி தான். இண்டஸ்ட்ரியலுக்கு வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ் தனித்தனியாக வச்சு ட்ரக் ஃபார்மிங்கும் இது சொல்லுவாங்க, இது பேர். ஹார்டிகல்ச்சர்னா இந்த பூ இதெல்லாம் வச்சு பூவெல்லாம் வந்து வளர்த்துறது. சரிங்களா? Non edible plants large scale. Horticulture is art and science of growing, handling fruits, nuts, vegetable, herbs வந்து இது பண்ணுது. Horticulture is the cultivation of plant for production of flowers, fruits எல்லாமே. ஹார்டிகல்ச்சர் என்ரிச்சஸ் டயட். சரிங்களா? இப்போ சீசன் பார்த்தீங்கன்னா மூணு சீசன் சொல்லுவாங்க, ரபி, கரீஃப், ஜைத். சரிங்களா? ஸோ டைம் பீரியட்னா சோன் பார்த்தீங்கன்னா அக்டோபர் டிசம்பர்லேருந்து. ஹார்வெஸ்ட் எப்போ வந்து அறுவடை செய்வாங்கன்னா ஏப்ரல் ஜூன். என்னெல்லாம் crop? Wheat, barley, peas, gram, mustard. State பார்த்தீங்கன்னா பஞ்சாப், ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேஷ், ஜம்மு காஷ்மீர், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேஷ். இங்கே பார்த்தீங்கன்னா கரீஃப் பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலை, ஹார்வெஸ்ட் செப்டம்பர் அக்டோபர்ல. Rice, maize, jowar, urad, groundnut, soybean, cotton. இங்கே வந்து தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், பீகார், அஸ்ஸாம், வெஸ்ட் பெங்கால், கேரளா, மகாராஷ்டிரால. ஜைதுல பார்த்தீங்கன்னா சோன் எப்போ சோன் பண்ணுவாங்க? சோன் அண்ட் ஹார்வெஸ்ட் மார்ச் ஜூலைல தான். சரிங்களா? சோன் என்னது? போடுறது, விதை போடுறது. ஹார்வெஸ்ட்னா வந்து மகசூல் எடுக்கிறது. குக்கும்பர், பம்கின் இதெல்லாமே most of north and north. இங்கே சவுத் சதர்ன்ல ஜெயிது கிடையாது. சரிங்களா? சதர்ன் ஸ்டேட்ல ஜெயிது கிடையாது உங்களுக்கு. சரிங்களா? ஸோ மேஜர் கிராப்ஸ் ஃபுட் கிரெயின்ஸ்ல பார்த்தீங்கன்னா செரல் பல்சஸ், செரல்ஸ்ல ஃபைன் கிரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா ரைஸ், வீட்டு. கோர்ஸ் கிரெயின் பார்த்தீங்கன்னா jowar, bajra, maize, ragi. Food crops other than oil seed பார்த்தீங்கன்னா groundnut, mustard, rapeseed. Horticulture பார்த்தீங்கன்னா flowers, fruits, nuts, vegetable, herbs. Other crops tea, coffee, sugar cane. Non food கிராப்ஸ்னா fibres, cotton, jute, silk. Other crops rubber.
ஸோ அடுத்து green revolution. So green revolution refers to the introduction of high yield varieties of seed, increase the use of fertilizer, irrigation. சரிங்களா? ஹை yield varieties அதுக்குன்னு தனியாக சீடை உருவாக்குவாங்க. அது ஃபெர்டிலைசர்லாம் போட்டு அதிகப்படியான செய்தது தான் இது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கொண்டு வந்தாங்க. Three basic element for method of green revolution பார்த்தீங்கன்னா continuous expansion of farm area, farm அந்த விவசாய நிலத்தை வந்து அதிகப்படுத்துது. Double cropping existing farm land பண்ணுவாங்க. Using seed with improve yields வந்து இது பண்ணுவாங்க. மேஜர் அக்ரிகல்ச்சர் ரெவல்யூஷன் பார்த்தீங்கன்னா green revolution, cereals, wheat, leguminous plant வச்சு பண்ணுவாங்க. White revolution milk and dairy products பண்ணுவாங்க. Silver revolution egg and poultry use பண்ணுவாங்க. Yellow revolution edible oil. Blue revolution fishery. Pink revolution prawns, meat processing. Golden revolution honey. Golden fibre பார்த்தீங்கன்னா ரெவல்யூஷனா ஜூட். சில்வர் ஃபைபர் ரெவல்யூஷனா காட்டன். இது பார்த்து வச்சுங்க, இது கொஸ்டின் கேட்பாங்க. ப்ராப்ளம் ஆஃப் இந்தியன் அக்ரிகல்ச்சர்லாம் பார்த்தீங்கன்னா நான் இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் கவர்மெண்ட் பாலிசி வந்து சரியா இது பண்ணல, மாடர்னைசேஷன் இல்லை, மெக்கனைசேஷன் இல்லை, இல்லிட்ரஸி படிக்காதவங்க, அறியாமையில் இருக்காங்க, இக்னோரன்ஸ், ஃபண்ட் இல்லை, புவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஸ்டோரேஜ் ப்ராசஸ் இல்லை, loss of land of natural disaster. சரிங்களா? லேண்ட் எல்லாம் போயிடுது. மெஷர்ஸ் பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் லேண்ட் ரெஃபார்ம் பண்ணணும், நிறைய நிலம் வச்சவங்கள்ட்ட பிடுங்கி கம்மி நிலம் தரணும், integrate management land water resource எல்லாம் வந்து பண்ணணும், சப்ளைங் இம்ப்ரூவ் சீட்ஸ் இது பண்ணணும், இம்ப்ரூவிங் இரிகேஷன் ஃபெசிலிட்டிஸ் பண்ணணும், provision for credit and marketing facilities பண்ணணும், அவேர்னஸ் வந்து கவர்மெண்ட் ப்ராப்ளம்ஸ் இது பண்ணணும். அடுத்து மூணு இருக்கு, மண்டே எடுத்துக்கலாமா? படிக்கிறீங்களா?